ஹரி ஓம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்லேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நான் இதுலேருந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார், உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகுவஞ்சி, பள்ளி பறவைகள், ஐ ஐ கொய்யாக்கனி. ரா இளங்குமரனார், இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், பாவாணர் வரலாறு, தனித்தமிழ் இயக்கம், குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம். சந்த கவிமணி தமிழழகனார், இரற்ற மொழிதல், அதாவது புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலிலிருந்து இரற்ற மொழிதல் என்னும் த பாடல் வந்து எழுதியுள்ளார். எழில் முதல்வன், அவருக்கு இன்னொரு பேர் மா ராமலிங்கம். அவர் வந்து புதிய உரைநடை, இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். முனைவர் சேதுமணி மணியன், நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும். மா நன்னன், தவறின்றி தமிழ் எழுதுவோம். உதயசங்கர், பச்சை நிழல். பாரதியார், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு, தராசு ஞானரதம், சந்திரிகையின் கதை, விநாயக நான்மணி மாலை, வேதாந்த பாடல்கள், நவதந்திர கதைகள், தேசிய கீதம். ப சிங்காரம், புயலிலே ஒரு தோணி, அது வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம். ச முகமது அலி, அதோ அந்த பறவை போல. எஸ் ராமகிருஷ்ணன், உலகின் மிகச்சிறிய தவளை. அதிவீரராம பாண்டியர், அதுக்கு அவருக்கு சீவலமாறன் என்னும் இன்னொரு பேர் உண்டு. அவர் எழுதிய நூல்கள் காசி காண்டம், நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். வ உ சிதம்பரனார், திருக்குறள் தெளிவுரை. கி ராஜநாராயணன், சிறுவர் நாடோடி கதைகள், கோபல்ல கிராமம், அது வந்து புதினா, அப்புறம் கோபல்லபுரத்து மக்கள். மருத்துவர் கு சிவராமன், ஆறாம் திணை. குலசேகர ஆழ்வார் வந்து பெருமாள் திருமொழி. ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து காலத்தின் சுருக்கமான வரலாறு. இந்நூல் பெருவெடிப்பு கருந்துளை பற்றியது. காலம். நீலமணி, பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள். ச தமிழ்ச்செல்வன், அன்றாட வாழ்வில் அறிவியல். ராகுல் சாங்கிருத்தியாயன், வால்காவிலிருந்து கங்கை வரை, அவர் வந்து ஹிந்தியில் எழுதியிருக்காரு. இதே தமிழில் வந்து கணமுத்தையா மொழிபெயர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினாறில் டாக்டர் என் ஸ்ரீதர் மொழிபெயர்ப்பு, ரெண்டாயிரத்தி பதினாறில் முத்து மீனாட்சி மொழிபெயர்ப்பு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உமா வாசுகி மொழிபெயர்ப்பு. Thank you guys.